VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 29-8-2025 வெள்ளிக்கிழமை, மதியம் 12 மணி வரை சுவாதி நட்சத்திரம், பின் விசாகம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நன்றாக இருக்கிறது. அதுவரை உள்ள காலகட்டத்தில் விசேஷ நற்பலன்கள், நீங்கள் எதிர்பாரா நற்பலன்கள் நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம், எதிர்பார்த்த உதவி மதியம் வரை கிடைப்பதாக காட்டவில்லை. மதியத்திற்கு பிறகு கிடைக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காரியத்தை மெதுவாக செய்யலாம் என்று எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு செயலையும் இன்று ஒத்தி போடாதீர்கள். மதியம் வரை நன்றாக இருக்கிறது, அதற்கு பிறகு அவ்வளவு சரியில்லை. எனவே முதலிலேயே முடித்து விடுங்கள் உங்கள் காரியத்தை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பகல் வரை, மதியம் வரை ஒரு சுணக்கம் தென்படுகிறது. சென்ற இடங்களிலெல்லாம் கைவிரிப்பு, மதியத்திற்கு பிறகு வரவேற்பு, இது நடக்கும் உங்களுக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், மதியம் வரை நல்ல நாள். ஏதேனும் வெற்றிகரமான ஒரு விஷயத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை வெயிலில் காய்வீர்கள், காத்திருப்பீர்கள். மதியத்திற்கு பிறகு நீங்கள் விரும்பியது நினைத்தது கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அழைப்பார்கள் விருது கொடுக்க, உடனே சென்று விடுங்கள். தாமதித்தால், அதுவும் மதியத்திற்கு பிறகு நீங்கள் சென்றால் அது கை மாறலாம், கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் நல்ல நாள். நீங்கள் விரும்பியது நடக்கும் நாள். நீங்கள் விரும்பியது கிடைக்கும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை காத்திருப்பு, மதியத்திற்கு பிறகுதான் நீங்கள் நினைத்தது நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தடுத்து தோல்விகள், அடுத்தடுத்து தோல்விகள் மதியம் வரை. மதியத்திற்கு பிறகு தொட்டதெல்லாம் வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை பேச்சு மூலமாக, பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமான ஒரு போக்கு நடைபெறும். மதியத்திற்கு பிறகு திசை மாறும். எனவே முடிக்க வேண்டிய விஷயங்களை மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் ஜவ்வாய் இழுக்கும் ஒரு விஷயம் மதியத்துக்கு பிறகு வெற்றி கொடி நாட்டுகிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உயர்வு நிச்சயம். ஆனால் அந்த உயர்வை விரைவாக அடைய வேண்டும் மதியத்திற்குள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் வரை குழப்பம் குழப்பம் குழப்பம். மதியத்திற்கு பிறகு தெளிவு, அதன் பயன் வெற்றி. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் செலவீனம் என்று காட்டுகிறது, வீண் விரயம் என்று காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயங்களில் ஒரு தனி கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியத்திற்குள் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நீங்கள் நெடுநாள் எதிர்பார்த்த நற்செய்தியாக அது இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நாள் முழுவதும் நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. உழைப்பு குறைவுதான் என்றாலும் ஊதியம் நிறைய கிடைக்கிறது. நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒருவேளை நாம் அதிகமாக ஆசைப்பட்டு விட்டோமோ என்று நீங்களே நினைக்கின்ற அளவுக்கு ஒரு சில செயல்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். துணிந்து ஒரு வேலையை செய்வீர்கள். அந்த வேலை உங்களுக்கு நன்மையை செய்யும், வெற்றியை கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை முதல் மதியம் வரை எதை செய்தாலும் அது நல்லபடியாக அமையவில்லை. திரும்ப திரும்ப செய்ய வேண்டி இருக்கிறது. நொந்து போவீர்கள். மதியத்திற்கு பிறகு ரசனைக்கு உரியதாக இருக்கிறது உங்களது செயல்கள், நன்றாக இருக்கிறது.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு முறைதான் கதவை தட்டும் என்பார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் மதியத்திற்குள் வந்து விடுகிறது. அதற்குள் நீங்கள் செய்ய வேண்டியதை செய்து அடைய வேண்டிய பலனை அடைய வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை வீண் அலைச்சல். மதியத்திற்கு பிறகு திடீரென ஒரு உயர்வு, நல்ல உயர்வு நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் நீங்கள் விரும்பாத செயல்கள், வேண்டாத நபர்கள், இவர்களுடைய குறுக்கீட்டால் சற்றே கஷ்டம் ஏற்படலாம். எனவே கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.